அவர் ஒரு கள் ஆதரவாளர். அவர் அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன்னு பதிவு பண்றாரு. நான் சிறுவனாக இருந்தபோது நோய்வாய்ப்பட்டு இருந்தேன், கள்ளை தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து மீண்டேன்னு பதிவு பண்றாரு. பல நேரங்கள்ல நினைவாற்றல் இருக்காது. அந்த நேரத்துல அப்போது ஆளுமையாக இருந்த ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள் அவருடைய கையெழுத்து வாங்கியிருக்கலாம். பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா?
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் நல்லசாமி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
ஆனா அந்த கல்லுக்கு தடை விதிச்சது வந்து எம்ஜிஆர் கால ஆட்சியில தானே நடந்தது. ஏன் எம்ஜிஆர் தமிழ்நாட்டுல கல்லுக்கு தடை விதிக்கணும்?
எம்ஜிஆர் தடவை எம்ஜிஆர் வந்து ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழு தான் தடை வச்சாரு. அதே ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலு இறந்துடுறாரு. அவர் ஒரு கள் ஆதரவாளர். அவர் அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன்னு பதிவு பண்றாரு. நான் சிறுவனாக இருந்தபோது நோய்வாய்ப்பட்டு இருந்தேன், கள்ளை தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து மீண்டேன்னு பதிவு பண்றாரு.
சார், எம்ஜிஆர் கல் ஆதரவாளர். அப்படி இருந்தும் ஏன் கல்லுக்கு எதிரா கல்ல தமிழ்நாட்டுல தடை பண்ணணும்? எம்ஜிஆர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது இது ஏன் பண்ணணும்?
அமெரிக்கா மருத்துவமனையிலிருந்து வந்த பின்னாடி அவருடைய நிலைமை என்ன? பல நேரங்கள்ல நினைவாற்றல் இருக்காது. அந்த நேரத்துல அப்போது ஆளுமையாக இருந்த ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள் அவருடைய கையெழுத்து வாங்கியிருக்கலாம். எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிருந்தா அது நடந்திருக்காது. அவருக்கு தெரியாமையே இந்த மாதிரி ஒன்றை கொண்டு வந்துட்டாங்க. அவருடைய நோயை, முதுமையை முன்னிறுத்தி. நீங்க ரைட்டு, சரி, என்ன காரணத்துக்காக தடை வச்சாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் பார்த்து கேட்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர்கள் eps, ops உயிரோட தான் இருக்காங்க, அவங்களையும் பார்த்து கேட்கிறாங்க. ஜெயலலிதாவை பார்த்து கேட்க முடியாது, கலைஞரை பார்த்து கேட்க முடியாது, அவங்க மேல போயிட்டாங்க. இவங்களை பார்த்து கேட்கிற மூணு பேர்த்தையும் பார்த்து கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாட்டில் கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டது இல்லையா? பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது.
உலகத்துல எந்த நாட்டிலுமே கல்லுக்கு தடை கிடையாதா?
எந்த நாட்டிலும் கிடையாது. நூத்தி எட்டு நாடுகள்ல பனை தென்னை மரங்கள் இருக்கின்றன.
எந்த நாட்டிலுமே
எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர.
இல்ல. உலகத்துல நீங்க சொன்ன மாதிரி எல்லா பல்வேறு நாடுகள்ல பனை மரமும் தென்னை மரமும் இருக்கு. அங்கெல்லாம் கல்லுக்கு தடை விதிக்காத பொழுது ஏன் விதி விலக்கா தமிழ்நாட்டுல மட்டும் கல்லுக்கு தடை விதிக்கணும்? என்ன காரணமா இருக்க போகுது முடியும்?
என்ன காரணம்னா, மது மூலமா எவ்வளவு வருவாய் வருது அரசுக்கு ஆண்டுக்கு? எவ்வளவு?
எவ்வளவு உங்களுக்கு தான் கேட்கறேன்.
பல லட்சம் கோடி, பல லட்சம் கோடி.
ஐம்பதாயிரம் கோடி ஆண்டுதோறும் வரக்கூடிய வருவாய் ஐம்பதாயிரம் கோடி. இதுதான் இருபத்தி ஏழு சதம். இதை வச்சு அந்த முத்திரத்தாள் பதிவு இருக்கல, பதிவு செய்யறாங்கல்ல, முத்திரத்தாள் கட்டணம் பத்திரப்பதிவின் போது அதுல வரக்கூடிய வருவாயை வச்சுட்டு இந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்குறாங்க, நலத்திட்டங்கள் நடத்துறாங்க. மொத்த வருவாயில் இருபத்தி ஏழு சதம் மது வருவாய். முன்கதவு வழியா வழியா வர்றது இந்த ஐம்பதாயிரம். பின்கதவு வழியா இதே அளவுக்கு போகுது. பின்கதவு வழியா கணக்கில் காட்டப்படாதது. அது யார் கைக்கு போகுது? லிக்கர் லாபி கைக்கு போகுது. அவங்க வலுவா இருக்காங்க, ஆளுமையோடு இருக்காங்க. தேர்தல் நேரத்துல அரசியல் கட்சிகளுக்கு பணம் தேவை. எடை போட்டு விடை கண்டு ஒவ்வொரு கட்சிக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்துட்றாங்க. அதை வாங்கி கட்சி தேர்தல் செலவுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு பகுதியை எங்களுக்கு நாட்டினுடைய எஜமானர்கள் வாக்காளர்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்க தான் தேர்தல் வந்தா கேட்கிறோமே, என் வீட்டுல எவ்வளோ ஓட்டு எவ்வளவு கொடுப்ப நீ எனக்கு அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு தானே வாக்குசாவடிக்கு போறோம். வாங்காவோனா வாக்குசாவடிக்கு நாங்க பலர் போறது இல்லையே. பணம் கொடுக்காவோனா பணத்தை வாங்காவோனா வாக்குசாவடிக்கு போறதில்லை. இது எங்களுடைய யதார்த்த நிலை. இப்படி இந்த சுழற்சி
தமிழ்நாட்டுல நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாட்டுல அரசாங்கமே நினைச்சா கூட மதுவை ஒழிக்க முடியாது போலயே. பூரண மதுவிலக்கு அரசாங்கமே நினைச்சாலும் கொண்டுட்டு வர முடியாத ஒரு சூழல் தான் இங்க இருக்கா?
பீகார்ல முடிஞ்சதில்ல, பீகாரில் முடிந்தது இங்கே முடியாது.
இல்லைங்க, முதலாளிகளுடைய கையில தானே இந்த இதெல்லாம் இருக்கு, இந்த விஷயங்கள், முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்.
அதுதான் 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 அதாவது வந்து முதலாளிகள் கையில இல்ல. இப்ப பெரும்பாலான அமைச்சர்கள் வந்து சாராயம் காய்ச்சறாங்க. ஜெகத் ரட்சகன் சாராய வியாபாரி தானே, அவரு டிஸ்டிலரி இருக்குல்ல, டி ஆர் பாலு அவருடைய மகன் டிஸ்டிலரி இருக்குல்ல, கனிமொழிக்கு டிஸ்டிலரி இல்லையா? பலருக்கு இருக்கு. இல்லைன்னு மறுக்க முடியுமா? இல்லைன்னு மறுக்க முடியுமா? அதாவது அது எப்படியோ இருக்கட்டும், கலப்படத்தை காரணம் காட்டித்தானே தடை வச்சீங்க. அண்டை மாநிலங்கள்ல உலக அளவில் எங்கும் தடை கிடையாதுல்ல, அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா?
அது எந்த ஆட்சி வந்தாலுமா?
ஆளுமை இல்லாமல் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்?
திமுக அதிமுக
உம் எல்லாத்தையும் பார்த்து தான் கேட்கிறேன். ஆளுமை இல்லாம ஏன் ஆட்சியில் இருக்கணும்? இறங்கும் கீழே. அந்த கலப்படத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆளும் ஆளுமை ஆற்றல் கொண்டவர் அந்த முதலமைச்சர் நாற்காலியில் அமரட்டும், நீங்க இறங்குங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில்? இங்கே பதில். சரி, இந்த முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன், under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? எந்த அடிப்படையில், எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? அரசியலமைப்பு சட்டப்படிதானே. அந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான கள் இறக்குவதும் பருகுவதும்.
அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு முதலமைச்சராகி உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில், எங்கே பதில்? இதையல்லவா சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கேட்டிருக்க வேண்டும். சட்டப்பேரவையில் எதை கேட்டாங்க?
இதுக்கு முந்தைய ஆட்சியாளர்களிடம் இதே கேள்விதானே நியாயமா கேட்கணும்.
எல்லாத்துக்கிட்டையும் கேட்கிறோம் நாங்க.
உம் நாளைக்கு வரக்கூடிய முதலமைச்சர்கிட்ட இதே கேள்வி தானே கேட்கணும்.
யார் எங்களுக்கு யாரு எங்களுக்கு எது நியாயம்? பாருங்க, eps இருந்தாலும் சரி, ops இருந்தாலும் சரி, கலைஞரா இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இதை கேட்கறோம். இதுக்கு பதில் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. நீங்க எல்லாம் நாளைக்கு ஆட்சி பிடிக்கணும்னு வந்து நிக்கிறீங்கல்ல, ஆட்டம் போடுறீங்கல்ல, சொல்லுங்க சொல்லுங்க பாப்போம். சரி, சில தலைவர்கள் பேசினாங்கல்ல மேடையில, அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேசினார்ல, என்ன பேசினாரு? தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். எதுக்கு அனுமதி? அது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துட்டுது, அதை அநியாயமா பறிச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒருத்தர் வந்து கல் இறக்குறாரு, அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி ஒருத்தர் கல் இறக்குறாரு. அவர் மீது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் நாங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதுக்கு என்ன பதில், இங்கே பதில்? இதையெல்லாம் அந்த அண்ணாமலை கேட்டிருக்கணும், இதையெல்லாம் அந்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கேட்டிருக்கணும். சட்டப்பேரவையில் புரிதல் இல்லாம கள்ளுக்கு அனுமதி கொடுக்கும், கள்ளு கடைகளை திறக்கும். ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும், அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகிறது. ஆகவே அரசியல் அமைப்பு சட்டப்படி கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. வள்ளுவர் என்ன சொல்றாரு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். இதுக்கு மேல போய் சொல்றாரு பாருங்க, உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டு போனை ஒரு தான் பதிவு பண்றாரு, உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்.
ஓ, திருவள்ளுவரே கள்ளுக்கு ஆதரவா பேசியிருக்காரு, கள்ளுக்கு ஆதரவா.
கள்ளுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வள்ளுவருடைய குரல் படி பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள்.
இல்லைன்னு மறுப்பு சொல்லுங்க.
திருவள்ளுவரே கள்ளுக்கு தடை விதிப்பவர்களே பேய் அப்படிங்கிறாரு.
பாருங்க,
அது முதலமைச்சராகவே இருந்தாலும் அரசனாவே இருந்தாலும் பேய் அப்படிங்கிறாரு.
எல்லாம் பேய் தான். ஆமா, கள் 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 தடை நியாயமானதுன்னு சொல்லக்கூடிய திருமாவளவன், இந்த சிபிஐஎம்னுடைய பொதுச் செயலாளர் சண்முகம், கிருஷ்ணசாமி, இவங்க எல்லாமே பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள். இல்லைன்னா நாங்கெல்லாம் பேயெல்லாம், நாங்கெல்லாம் மனிதர்கள் தான், நாங்க ஒரு கட்சிக்கு தலைவர்கள் அப்படின்னு இருந்தா வாங்க, வார்த்தை வாங்கிக்கிங்க பத்து கோடி. தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா வாங்க. கள்ளுமுறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் கள் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ள இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை. நிரூபிச்சிருங்க, நாங்க பத்து கோடி தர்றோம் அப்படின்னு. எதுக்கு உங்களுக்கு கட்சி? எதுக்கு கட்சிக்கு இல்ல பொறுப்பு? நீங்க கட்சி நடத்துறீங்களா, கசாப்பு கடை நடத்துறீங்களா? என்னது? அதாவது தமிழர்களாகிய நாங்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். இதற்கு இந்த கல் தடை ஏற்ற சான்று. நாங்க பல ஆண்டுகளுக்கு பண்றோமல்ல. கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா இருந்த போதும், eps ops வகைராக்கள் இருந்த போதும், இப்போது ஸ்டாலின் இருக்கின்ற பொழுதும் சென்னையில் அஸ்வமேதையாக நடத்தணுமல்ல. ராஜரத்ன விளையாட்டு அரங்கத்திலிருந்து தெற்கு போர்சாலை வரல குதிரை விட்டமல்ல. குதிரையை தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளுமறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. நிரூபித்து விட்டால் ரூ பத்து கோடி பரிசுன்னு சொன்னோமல்ல. ஏன் ஒருத்தர் வரல? அரசுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சவால் விட்டமல்ல. எந்த ஊருக்கு போயிருந்தீங்க? இதுக்கெல்லாம் என்ன பதில்? எங்கே பதில்? எதுக்கு இவங்களுக்கு எல்லாம் கட்சி? ஆ? இதுக்கு போய் பிச்சை எடுக்கலாமே. கேவலம். நாங்க எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம் பத்து கோடி பரிசு பரிசு. வாங்குற வர வேண்டியதானே?